என்ன இஷ்யூ? தமிழ்நாடு வஞ்சிக்கிறது, நிதி கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு முதல்வர் சொல்றாரு. டிஎம்கே அம்மா சொன்னாங்க ஒண்ணுமே டேட்டா கொடுக்க மாட்டாங்கன்னு. டைரக்ட் டாக்ஸ் பத்தாண்டு மோடி அரசு வந்ததுல இருந்து ஆறு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி பதிமூன்று கோடி ரூபாய் கட்டியிருக்காங்க தமிழர்கள். நீங்க, நானு, வேலுச்சாமி அண்ணா எல்லாருமே கட்டின பணம் ஆறு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் கோடி ரூபாய். ஆனால் நிதி பகிர்வுல மத்திய அரசாங்கம் தமிழகத்திற்கு கொடுத்த நிதி ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு கோடி ரூபாய். இப்போ நீங்க வந்து இருபத்தி ஒன்பது பைசா தான் கொடுக்குறீங்க அப்படின்ற கணக்கு எங்கிருந்து வருதுன்றதுக்கான அடிப்படையே கிடையாது. இப்போ நிதியில வந்து நம்மளுக்கு பாரபட்சம் காட்டப்பட்டிருக்கா, சமக்ர சிக்ஷாக்கு நிதி ஒதுக்கப்படலை, அதற்கான டெக்னிக்கல் ரீசன்ஸ் நம்ம சொல்லியாச்சு. இதை தாண்டி பகிர்வு இவ்வளவு சொல்லப்பட்டது, இவ்வளவு கம்மியா வந்திருக்கு, ஜிஎஸ்டியில இவ்வளவு டியூ இருக்கு, இவ்வளவு வந்திருக்கு அப்படின்னு திமுகவுல இவங்க இல்ல, இவங்க முதல்வராச்சு இந்த மாதிரி ஒரு கணக்கு கொடுத்து நீங்க பாத்திருக்கீங்களா? அப்போ தொடர்ந்து இது ஸ்டாண்டர்ட் டெம்ப்ளேட். அவர்கள் காங்கிரஸோட ஆட்சி பகிர்ந்த பத்தாண்டு காலத்துல, அவர்கள் தமிழகத்துல ஆட்சியில் இருந்த காலத்துல மீனவர்கள் பிரச்சனை வரல, கச்சத்தீவு பிரச்சனை வரல, நிதி பகிர்வு வரல, இந்தி இது சமஸ்கிருதத்துக்கு அதிக நிதி ஒதுக்கீடு பண்ணது பத்தி வரல. அதனால அவர்களுக்கு மத்திய அரசுல பங்குல இல்லைன்னா இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகளை கிளப்பிட்டே இருக்கணும்.
இல்ல, இதுல ஒரு நம்பரே சொல்லி இருக்கலாம்னு தானே கேக்குறாங்க.
பங்குல இருந்தா, ஒரு நிமிஷம் இருங்க, பங்குல இருந்தாங்கன்னா கருணாநிதி அவர்களே அவரால் முடியலன்னா கூட டெல்லியில போய் வேணும்ன்ற பிளம் மினிஸ்ட்ரிஸ் வாங்குறதுக்கு அவர்கள் போயிருக்கார்களே தவிர, அவர்கள் ஆட்சியில் இருந்து நான் என்ன கேட்கிறேன், இந்த பத்தாண்டுகள்ல பதினோரு மெடிக்கல் காலேஜ் கொடுத்திருக்கோம், பன்னெண்டு ஸ்மார்ட் சிட்டி கொடுத்திருக்கோம், பதினோரு ரயில்வே ஸ்டேஷனுக்கு கிட்டத்தட்ட ஏழாயிரம் கோடி ரூபாயில புனரமைப்பு செஞ்சிருக்கோம்னு சொல்லிட்டு திமுக காங்கிரஸ் கூட்டணியில அஞ்சாண்டு ஆட்சியில் இருந்தாங்க இல்லையா, இல்ல அவர்கள் பத்தாண்டு மத்திய அரசுல பகிர்வு செஞ்சாங்க இல்லையா, நாங்க இவ்வளவு நிதி மத்திய அரசு கிட்ட இருந்து வாங்கியிருக்கோம், நீங்க இவ்வளவுதான் வாங்கியிருக்கீங்கன்னு ஒரு கம்பேரிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் இன்னைக்கு வரைக்கும் கொடுத்திருக்காங்களா?
ம் இல்ல, அதுதாங்க உங்ககிட்ட கேக்குறேன். நம்பர்ஸ் டேட்டா வாரியா கொடுத்துட்டா அதுல எந்த சிக்கலும் இல்லாம போயிடும்ல. அப்ப பிரதமர் சொல்வதை இவங்க சந்தேகப்படுறாங்க, கேள்வி எழுப்புறாங்க.
அது எல்லாம் பால் இப்ப இவர் வந்து எவ்வளவு இன்ஃபர்மேஷன் படிச்ச மாதிரி எல்லாம் அவைலபிளா இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் தான். பட் அது இவங்க பேசிட்டாங்கன்னா இவங்களுக்கு ஆர்குமெண்டே கிடையாது இல்லையா, அதுக்குள்ள இவங்க போகவே மாட்டாங்க.
ஓ, இவங்க ஆர்குமெண்ட் பண்றதுக்கு ஏன் மோடி அனுமதிக்கணும்?
ரொம்ப ரொம்ப அவங்க கிளவரா இருப்பாங்க.
என்ன இது?
அதாவது இரண்டு விஷயங்கள் இருக்குங்க. ஒண்ணு வந்து டாக்ஸ் டெவல்யூஷன், அதுவே வந்து முப்பத்தி நாலுல இருந்து இப்ப நாற்பத்தி ரெண்டு சதவீதத்துக்கு கொண்டு போய் ஜம்மு அண்ட் காஷ்மீர் யூடியா மாறினதுனால நாற்பத்தி ஒண்ணா முடிச்சிருக்கோம். இறுதி கருத்தை எனக்கு ஒண்ணு கொடுங்க. இப்ப இவங்க வந்து எதுவுமே பண்ணலன்னு சொல்லிட்டே இருக்காங்க இல்லையா, இந்த அரசாங்கம் செய்த ஒரு நல்ல விஷயத்தை நான் சொல்றேன்.
ம் சுருக்கமா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு ஆண்டுகள்ல எல்லா மாநிலங்களுக்கும் மத்திய அரசு, அப்ப நிறைய அரசுகள் இருந்தது, தேவகவுடா அவர்கள் அரசு, வாஜ்பாய் அரசு, மன்மோகன் சிங் அரசு, டாக்ஸ் டிஸ்பியூட்ஸ் வந்து இருந்துட்டே இருந்தது வரி பகிர்வுல. அதாவது என்னன்னா டெக்னிக்கலா நீங்க இதுக்கு பில்லு கொடுக்கல, இதுக்கு இவ்வளவு ஒதுக்கலன்னு சொல்லிட்டு எண்பத்தி மூணா எண்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் பல்வேறு மாநிலங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிலுவைத் தொகை இருந்தது. அதுல தமிழக அரசுக்கு நாலாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் இருந்தது. இந்த மோடி அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் தான் இதற்காக ஒரு தனி குழுவை போட்டு அனைத்து மாநிலங்களிடம் பிரத்யேகமாக பேசி இருபத்தெட்டு வருஷமா உனக்கு வராம இருக்கு நிதி, இது கொடுக்கணும்னா ஒரு கன்சென்சஸ் ஃபிகருக்கு நம்ம வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மாநிலங்களிலும் பேசி தமிழகத்திற்கு மூணாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் திமுக அரசு வந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு நிதியாண்டுல கொடுக்கப்பட்டது.
ம் ம்
அப்போ மாநில அரசு மேல அக்கறையே இல்லாதவர் எதுக்கு இருபத்தி எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இருக்க டியூவை தேடி கண்டுபிடிச்சு எல்லா மாநிலங்களுக்கும் கொடுக்கணும்?
ரைட்
அதனால குறைந்தபட்ச நேர்மை கூட இல்லாத திமுகவோட நாங்க எப்படி விவாதம் பண்றது? நீங்க வந்து அதிகமா கொடுக்கணும்னு கேட்டா பரவாயில்ல, ஒதுக்குனதே கொடுக்கலன்னு தவறான ஃபிகர்ஸ், அதற்கான ஒரு ஆதாரம் உங்களால காட்ட முடியுமா? காட்ட முடிஞ்சுன்னா இப்ப சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன்.
ரைட்.